ஸோ நம்ம இப்போ ஆந்திரா ஸ்டைல் கொத்தமரா நிலவு பச்சடி நல்லெண்ணெய் கொஞ்சம் குத்திக்கிறேன். ஊறுகாய்க்கு பொடி பண்ணி வச்ச கடுகு வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா 2 கட்டு கொத்தமல்லி எடுத்துட்டுருக்கேன். வந்து வத்த மிளகா இருக்கு, அப்புறம் பூண்டு எடுத்து வச்சுட்டு அதில் நான் ஜீரகம் போட்டுருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு வதக்க வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போகிறோம். இப்போ இதோட நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி ஆட் பண்ணிட்டுருக்கேன். காரப்பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கல் உப்பு கொர கொரான்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரான்னு அரைச்சிண்டாச்சு. அதுலேயே நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக குத்தின்னு இருக்கேன். இப்போ நசுக்கி வச்ச பூண்டு, இப்போ கடுகு வெந்தயம் பொடி பண்ணி வச்சது, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அரைச்சி வச்ச கொத்தமல்லி. ஸோ எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிடுத்து. எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக ரெடியாக இருக்குது பாருங்கோ.